டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 6th to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய காந்தவியல் டாப்பிக்கில் இருக்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் படிச்சுட்டு இந்த டெஸ்டிங் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, காந்தத்தன்மையுடைய தாது. காந்தத்தன்மையுடைய தாது ஆப்ஷன் சி மேக்னடைட். ரெண்டாவது வினா, உலகிலேயே முதல் புல்லட் ரயிலை அறிமுகம் செய்த நாடு. உலகிலேயே முதல் புல்லட் ரயிலை அறிமுகம் செய்த நாடு ஆப்ஷன் சி ஜப்பான் 1964இல். மூன்றாவது வினா, முதன் முதலாக காந்தத்தை திசை காட்டும் கருவியாக பயன்படுத்தியவர்கள். முதன் முதலாக காந்தத்தை திசை காட்டும் கருவியாக பயன்படுத்தியவர்கள் ஆப்ஷன் சி சீனர்கள். நான்காவது வினா, பறக்கும் தொடர்வண்டியில் பயன்படுத்தப்படும் காந்தங்கள். பறக்கும் தொடர்வண்டியில் பயன்படுத்தப்படும் காந்தங்கள் ஆப்ஷன் ஏ மின்காந்தம். ஐந்தாவது வினா, காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள். காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் ஆப்ஷன் பி ஊசி. ஆறாவது வினா, காந்தங்கள் தன் காந்தத்தன்மையை இழக்க காரணம். காந்தங்கள் தன் காந்தத்தன்மையை இழக்க காரணம் ஆப்ஷன் சி சுத்தியால் தட்டுவதால். ஏழாவது வினா, பொறுத்துக. காந்த திசை காட்டி, ஈர்ப்பு, விலக்குதல், காந்த துருவங்கள். இந்த சைடு அதிக காந்த வலிமை, ஒத்த துருவங்கள், எதிரெதிர் துருவங்கள், காந்த ஊசி. சரியான விடை ஆப்ஷன் ஏ 4 3 2 1. எட்டாவது வினா, செயற்கை காந்தங்கள் செய்ய தேவையான உலோகங்கள். செயற்கை காந்தங்கள் செய்ய தேவையான உலோகங்கள் ஏ இரும்பு, பி எஃகு, சி சிடரைட், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஒன்பதாவது வினா, தற்காலிக காந்தம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? தற்காலிக காந்தம் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி தேனிரும்பு. பத்தாவது வினா, மின்சார மணி, சுமைதூக்கி போன்றவற்றில் பயன்படுத்தக்கூடிய காந்த வகை. மின்சார மணி, சுமைதூக்கி போன்றவற்றில் பயன்படுத்தக்கூடிய காந்த வகை ஆப்ஷன் ஏ தற்காலிக காந்தம். 11வது வினா, பூமியில் காணப்படும் வலிமையான திறன் மிகுந்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு. பூமியில் காணப்படும் வலிமையான திறன் மிகுந்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ நியோடியம். 12வது வினா, MRI என்பதன் விரிவாக்கம். MRI என்பதன் விரிவாக்கம் option B magnetic resonance imaging.
13வது வினா, மேக்னடைட்டின் வாய்ப்பாடு. மேக்னடைட்டின் வாய்ப்பாடு ஆப்ஷன் சி Fe3O4. 14வது வினா, தி மேக்னடைட் என்ற நூலினை வெளியிட்டவர். தி மேக்னடைட் என்ற நூலினை வெளியிட்டவர் ஆப்ஷன் ஏ வில்லியம் ஹில்பர்ட். 15வது வினா, கீழ்கண்ட ஒன்று நிலைத்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டாகும். கீழ்கண்ட ஒன்று நிலைத்த காந்தத்திற்கு எடுத்துக்காட்டாகும். Option D neodymium. 16வது வினா, பொருத்துக வினா. மேக்னடைட் ஒரு சிறு சுழலும் காந்தம், கோபால்ட் வலைப்பரப்புகள், பிஸ்மத். காந்த விசை கோடுகள், இயற்கை காந்தம், காந்த ஊசி பெட்டி, ஃபெர்ரோ காந்த பொருள்கள், டயா காந்த பொருள்கள். சரியான விடை ஆப்ஷன் ஏ 2, 3, 4, 1, 5. 17வது வினா, காந்தப்புலம் அலகு. காந்தப்புலம் அலகு ஆப்ஷன் ஏ டெஸ்லா. 18வது வினா, பசுங்காந்தம் என்று அழைக்கப்படுவது. பசுங்காந்தம் என்று அழைக்கப்படுவது ஆப்ஷன் டி அல்னிகோ. 19வது வினா, காந்தப்பாயத்தின் அலகு. காந்தப்பாயத்தின் அலகு ஆப்ஷன் பி வெபர். 20வது வினா, ஃப்ளெமிங்கின் இடது கை விதியை உருவாக்கியவர். ஃப்ளெமிங்கின் இடது கை விதியை உருவாக்கியவர் ஆப்ஷன் சி ஜான் ஆம்பரோஸ். 21வது வினா, மின் மோட்டாரில் ஏற்படுவது. மின் மோட்டாரில் ஏற்படுவது ஆப்ஷன் சி மின்னாற்றல் இயக்க ஆற்றலாக. 22வது வினா, ஃப்ளெமிங்கின் வலக்கை விதியின் மற்றொரு பெயர். ஃப்ளெமிங்கின் வலக்கை விதியின் மற்றொரு பெயர் ஆப்ஷன் சி மின்னியற்றி விதி. 23வது வினா, மின்காந்தத்தின் பயன்களில் சரியாக பொருந்தக்கூடியது. மின்காந்தத்தின் பயன்களில் சரியாக பொருந்தக்கூடியது ஏ எம்ஆர்ஐ கருவி, பி எக்ஸ்ரே கருவி, சி ஸ்கேன், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 24வது வினா, மெக்லீவ் என்பது. மெக்லீவ் என்பது ஆப்ஷன் ஏ மின்காந்த தொடர்வண்டி. அடுத்து 25வது வினா, விண்மீன் திரளின் காந்தப்பாய அடர்த்தி. விண்மீன் திரளின் காந்தப்பாய அடர்த்தி ஆப்ஷன் பி 0.5 நேனோ டெஸ்லா. அடுத்து 26வது வினா, கால்வனா மீட்டரை வோல்ட் மீட்டராக மாற்றுவதற்கு. கால்வனா மீட்டரை வோல்ட் மீட்டராக மாற்றுவதற்கு ஆப்ஷன் ஏ உயர்மின் தடை ஒன்றை தொடர் சுற்றில் இணைக்க வேண்டும்.
27வது வினா, இயற்கை காந்தத்தில் பொருந்தாதது. இயற்கை காந்தத்தில் பொருந்தாதது ஆப்ஷன் டி நியோடியம் சமாரியம். 28வது வினா, நியோடினியம் மற்றும் சமாரியம் இவை இரண்டும் எந்த வகையை சார்ந்தது? நியோடினியம் மற்றும் சமாரியம் இவை இரண்டும் எந்த வகையை சார்ந்தது? ஆப்ஷன் ஏ உலோக கலவை. 29வது வினா, வாக்கியம் 1, கைபேசி, குறுந்தகடு, கணினி போன்றவற்றிற்கு அருகில் காந்தங்களை வைத்தால் அவை பாதிக்கப்படும். வாக்கியம் 2, மின்காந்த தொடர்வண்டி அதிகமாக ஜப்பான், சீனா உள்ளிட்ட நாடுகளில் காணப்படுகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. செயற்கை காந்தம் உருவாக தேவையான பொருட்கள். செயற்கை காந்தம் உருவாக தேவையான பொருட்கள்: ஏ இரும்பு நிக்கல், பி கோபால்ட், சி எஃகு. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 31வது வினா, டயாமேக்னெட்டிஸ்க்கான எடுத்துக்காட்டு. டயாமேக்னெட்டிஸ்க்கான எடுத்துக்காட்டு: ஏ தாமிரம், பி நீர், சி ஹைட்ரஜன், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 32வது வினா, கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். கீழ்கண்ட வாக்கியங்களில் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். வாக்கியம் 1, டயாகாந்தம் காந்தப்புலத்திற்கு எதிரான திசையில் காந்தமாகும். வாக்கியம் 2, பாராகாந்தம் காந்தப்புலத்தின் திசையில் காந்தமாகும். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 மற்றும் 2 சரி. 33வது வினா, பாரா மேக்னட்டிசுடன் பொருந்தாதது. பாரா மேக்னட்டிசத்துடன் பொருந்தாதது ஆப்ஷன் டி தாமிரம். 34வது வினா, ஃபெர்ரோ காந்த பொருட்களை வெப்பப்படுத்தும் போது. ஃபெர்ரோ காந்த பொருட்களை வெப்பப்படுத்தும் போது ஆப்ஷன் பி பாராகாந்தமாக மாறும். 35வது வினா, புவியின் காந்த அச்சு டேஸ் சாய்ந்துள்ளது. புவியின் காந்த அச்சு டேஸ் சாய்ந்துள்ளது. ஆப்ஷன் பி 17 டிகிரி சாய்ந்துள்ளது. 36வது வினா, புவியின் காந்தத்தன்மைக்கு காரணங்கள். புவியின் காந்தத்தன்மைக்கு காரணங்கள்: ஏ புவியில் உள்ள காந்த பொருள்களின் நிறை, பி சூரியனிலிருந்து வரும் கதிர்வீச்சுகள், சி நிலவின் செயல்திறன், டி அனைத்தும் சரி. சரியான விடை அனைத்தும் சரி. 37வது வினா, காந்தவியலின் அடிப்படை கோட்பாடுகளை நிறுவியவர். காந்தவியலின் அடிப்படை கோட்பாடுகளை நிறுவியவர் ஆப்ஷன் டி ஹில்பர்ட். 38வது வினா, இரும்பின் கியூரி புள்ளி. இரும்பின் கியூரி புள்ளி ஆப்ஷன் ஏ 780 டிகிரி செல்சியஸ்.
39வது வினா, இரும்பில் காணப்படும் மேக்னடைட் என்பது? இரும்பில் காணப்படும் மேக்னடைட் என்பது ஆப்ஷன் ஏ ஆக்சைடு தாதுக்கள். 40வது வினா, ஓர் உயிரி 1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் கூட அதன் உடலின் இரத்த ஓட்டத்தில், அதாவது ஹீமோகுளோபின் உள்ள அனைத்து இரும்பு அணுக்களையும் உறிஞ்சும் திறன் கொண்ட விண்மீன். ஓர் உயிரி 1000 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் கூட அதன் உடலின் இரத்த ஓட்டத்தில் உள்ள அனைத்து இரும்பு அணுக்களையும் உறிஞ்சும் திறன் கொண்ட விண்மீன் ஆப்ஷன் ஏ மேக்னிட்டார். 41வது வினா, கடன் அட்டை பற்று அட்டைகளின் பின்புறத்தில் உள்ள ஒரு காந்த வரிகள் எவ்வகை காந்தத்தால் செய்யப்படுகிறது? கடன் அட்டை பற்று அட்டைகளின் பின்புறத்தில் உள்ள ஒரு காந்த வரிகள் எவ்வகை காந்தத்தால் செய்யப்படுகிறது? ஆப்ஷன் பி சிறிய சட்ட காந்தம். 42வது வினா, கூற்று வினா. கூற்று: இரும்பு துருவல்களின் செறிவு காந்த துருவ பகுதிகளில் அதிகம். காரணம், காந்தங்கள் மிகவும் கூர்மையானவை. சரியான விடை ஆப்ஷன் ஏ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. 43வது வினா, காந்த பொருள் தனது காந்தத்தன்மையை இழக்கும் வெப்பநிலையின் பெயர். காந்த பொருள் தனது காந்தத்தன்மையை இழக்கும் வெப்பநிலையின் பெயர் ஆப்ஷன் சி கியூரி புள்ளி. 44வது வினா, கூற்று வினா. கூற்று: புவியின் காந்தப்புலம் அதன் உள்ளகத்தில் உள்ள இரும்பினால் உருவாகிறது. புவியின் காந்தப்புலம் அதன் உள்ளகத்தில் உள்ள இரும்பினால் உருவாகிறது. காரணம், உயர் வெப்பநிலையில் ஒரு காந்தமானது அதன் காந்த பண்பினை இழக்கும். உயர் வெப்பநிலையில் ஒரு காந்தமானது அதன் காந்தத்தன்மையினை இழக்கும். சரியான விடை ஆப்ஷன் பி கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. 45வது வினா, கால்வனா மீட்டரை அம்மீட்டராக மாற்றுவதற்கு. கால்வனா மீட்டரை அம்மீட்டராக மாற்றுவதற்கு ஆப்ஷன் சி குறைந்த மின்தடை ஒன்றை பக்க சுற்றில் இணைக்க வேண்டும். குறைந்த மின்தடை ஒன்றை பக்க சுற்றில் இணைக்க வேண்டும். 46வது வினா, கீழ்கண்டவற்றில் மின்மாற்றி வேலை செய்கிறது. கீழ்கண்டவற்றில் மின்மாற்றி வேலை செய்கிறது ஆப்ஷன் ஏ ஏசியில் மட்டும். 47வது வினா, காந்தப்பாய அடர்த்தியின் அலகு. காந்தப்பாய அடர்த்தியின் அலகு option C weber by metre square. 48வது வினா, ஒரு மின் இயற்றி. ஒரு மின் இயற்றி ஆப்ஷன் டி இயந்திர ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகிறது.
பொறுத்துக வினா. காந்த பொருள், காந்தம் அல்லாத பொருள், மின்னோட்டம் மற்றும் காந்தவியல், மின்காந்த தூண்டல், மின் இயற்றி. ஓயஸ்டெட், இரும்பு, தூண்டல், மரம், ஃபாரடே. சரியான விடை ஆப்ஷன் ஏ 2, 4, 1, 5, 3. 50வது வினா. ஒரு காந்தப்புலத்தில் வைக்கப்படும் போது மின்னோட்டம் பாயும் கடத்தியும் விலக்கமடையும் என்பதை கண்டறிந்தவர். ஒரு காந்தப்புலத்தில் வைக்கப்படும் போது மின்னோட்டம் பாயும் கடத்தியும் விலக்கமடையும் என்பதை கண்டறிந்தவர் ஆப்ஷன் பி மைக்கேல் பாரடே.